நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் சனிப்பெயர்ச்சி 2025.
சனிப்பெயர்ச்சி 2025 திருக்கணித பஞ்சாங்க ரீதியாக தற்பொழுது நடைபெறவுள்ள அந்த சனி பெயர்ச்சியினுடைய பொதுவான பலன்களை பற்றி அறிந்து கொள்வதற்கும் ராசி பலன்களை தெரிந்து கொள்வதற்கும் நம்முடைய சங்கரா தொலைக்காட்சியின் சார்பாக வருகின்ற 25/3/2025 செவ்வாய் அன்று மாலை 6 மணி அளவில் சென்னை டி நகர் வாணிமஹால் மினி ஹாலில் ஒரு நிகழ்ச்சியானது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அங்கே உங்கள் அனைவரையும் நேரடியாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பு அடியேனுக்கு கிட்டி இருக்கிறது. சனிப்பெயர்ச்சியினுடைய பலன்களை பற்றி bharathi sridar மேடம் அவர்களும் சனி கிரகத்தை பற்றிய பொதுவான தகவல்களை பற்றி அடியேனும் உங்களோடு விவாதிக்க இருக்கிறோம். நேயர்கள் அனைவரும் நேரடியாக அந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற வேண்டும். உங்கள் அனைவரையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பானது எங்களுக்கு கிட்டி இருப்பதால் உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் நேரடியாகவும் நிவர்த்தி செய்து கொள்ளலாம்.
இடம் Vani Mahal mini hall, T Nagar, Chennai. நாள் மார்ச் 25 செவ்வாய்க்கிழமை. நேரம் மாலை 6 மணிக்கு. அனைவரும் வாருங்கள், அனுமதி இலவசம். மேலும் விவரங்களுக்கு 9677761352.
29 மார்ச் அன்று நடக்கவிருக்கும் சனி பெயர்ச்சி எந்த ராசிக்காரர்களுக்கு சாதகமாக அமையும்?
இப்போ இந்த வரக்கூடிய சனி பெயர்ச்சி இதுலேயுமே நிறைய குழப்பம். இது இப்பமா இல்லை அப்புறம்தானான்னு. சரி, இவ்வளோ வருஷமாக திருக்கணிதத்துலேயும் வருது, நமக்கு வாக்கியத்துலேயும் வருது. ஏன் வந்து ஜோதிடத்துறையில் இருக்கிறவங்களே மக்களை கன்ஃபியூஸ் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. கோவில் பஞ்சாங்கங்கிறது வேறு, இதெல்லாம் தெரிஞ்சிருந்தால் அவங்கெல்லாம் ஜோசியத்துறையை எடுத்துன்னு இருப்பாங்க. அண்ட் நம்மளுடைய திருக்கணிதத்தில் வரக்கூடிய இந்த டிரான்சிட், இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது. ஸோ ஜென்ரலி நம்ம திருக்கணித பஞ்சாங்கத்தில் என்னன்னு கேட்டிங்கன்னா, கால்குலேஷன்ஸும் பலன்கள் சொல்கிறதுக்கும் திருக்கணித பஞ்சாங்கம் தான் அக்யூரசி வந்து கரெக்டாக இருக்கும். வாக்கிய பஞ்சாங்கத்தில் அக்யூரசி கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். இது வந்து ஆர்கியூமென்டேட்டிவான ஒரு விஷயம்தான். பட் ஸ்டில் ஃபேக்ட்டுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, இதுதான் உண்மை அப்படிங்கிறது இருக்குது. நீங்கள் திருக்கணித பஞ்சாங்கம் மூலமாகத்தான் அந்த கிரக பெயர்ச்சிகள் அண்ட் நமக்கு இருக்கக்கூடிய கால்குலேஷன்ஸில் அக்யூரசி வந்து கரெக்டாக இருக்கும் பொழுது பலன்களை நம்ம கரெக்டாக சொல்லலாம். ஸோ ஜாதகத்தினுடைய தனி பலனில் இப்போ வரக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி வந்து யாருக்கெல்லாம் சாதகமாக இருக்குது அப்படிங்கும் பொழுது ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துக்கிறது ரிஷபராசி. ரிஷபராசிக்கு லாபத்தில் வருது. ஸோ ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். மிதுன ராசிக்கு கூட ரொம்ப லக்கி, ஏன்னா அவங்களுக்கு 10ஆம் இடத்துல கேந்திரத்தில் வர்றதுனால. ஸோ நிறைய பேர் சொல்லுவாங்க 10ல் சனி வந்தால் பதவி விலகும்னு. கிடையாது, கண்டிப்பாக இதுக்கெல்லாம் விளக்கங்கள் இருக்குது. அதனால தான் உங்களை வந்து நாங்கள் வாணி மஹாலுக்கு வாங்க 25 மார்ச் செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் 6 மணிக்கு மினி ஹாலில் இதை பற்றி இன்னும் நம்ம விளக்கமாக நிறைய விஷயங்கள் பேசலாம். சரி, ரிஷபராசிக்கு நம்ம லாபம்னு சொல்கிறோம் இல்லையா, வேற எந்த ராசிகளுக்கெல்லாம் நல்லதுன்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி விட்டுருது, அபாடான்னு இருக்கும். இதில் பாக்கியத்திற்கு சனி வர்றது. ஸோ கடகம், ஸோ ரிஷபம், கடகம், மகரம் இது மூணுமே நம்ம நிம்மதியாக இருக்கலாம். மிதுனத்துக்கும் நல்லா தான் இருக்கும். ஏன்னா 10ல் வருது, நமக்கு வேலை போயிடும், இல்லை வேலையில் ஏதாவது நமக்கு கஷ்டம் வரும், அதெல்லாம் இல்லை. அண்ட் மற்ற ராசிகளுக்கு அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நாளைக்கு பார்க்கலாம். ஸோ மறக்காமல் செவ்வாய்க்கிழமை March 25 evening 6 o'clock Vani Mahal mini hall வாங்க. நானும் ஹரிபிரசாத் சர்மா சாரும் அங்கே உங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்ருப்போம். இந்த சனிப்பெயர்ச்சி மட்டுமல்லாமல் ஜோதிட சம்பந்தப்பட்ட பல விஷயங்களை நம்ம பேசலாம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.